Hey guys, welcome to Mr Vishwa Car Care. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம இன்னைக்கு என்ன பண்ண போகிறோம், என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சொடுக்கிடுச்சு வண்டி. ஆக்சுவலி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னா, நம்ம காரில் மைலேஜ் கிடைக்கணும் அப்படின்னா வண்டியை எப்படி ஓட்டணும் அப்படின்றது தாங்க இந்த பதிவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம கார் ரிலேட்டடாக எக்கச்சக்கமான வீடியோஸ் அப்படின்றது நம்ம போட்டிருக்கோம். அதனால் அந்த வீடியோலாம் போய் பார்க்கலினா பாருங்கள். ஏன்னா காரை பற்றி நம்ம எப்படி கேர் பண்ணணும் அப்படின்றதுக்கான நிறையா வீடியோஸ் அப்படின்றது போட்டிருக்கேன். மறக்காமல் அதெல்லாம் போய் பாருங்கள். அதாவது ஒரு கார் அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒன்று. ஸோ மைலேஜே வேணாம் அப்படின்ற மாதிரி வந்துட்டு ஒரு சிலர் கார் எடுப்பாங்க. அது அடுத்த கட்டம், அது அவர்களுடைய விருப்பம். ஆனால் எனக்கு மைலேஜ் வேணும், ஆனால் எனக்கு மைலேஜ் கிடைக்கல. இவங்க சொல்கிறாங்க எனக்கு கிட்டத்தட்ட வந்துட்டு 20 கிலோமீட்டர் 25 கிலோமீட்டர் மைலேஜ் தரும்னு சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு அந்த மாதிரி எதுவுமே வரல. எனக்கு மொத்தமாகவே மைலேஜ் எவ்வளவு வருதுன்னா கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு 15 கிலோமீட்ரு. எனக்கு வந்து சிட்டிக்குள்ளார கிடைச்சா கூட சரிங்களா, எனக்கு ஹைவேஸ்லேயே 15 கிலோமீட்டர் 12 கிலோமீட்டர் தான் கிடைக்குது. பட் வண்டி எல்லாமே நல்லா தான் இருக்குது, புது வண்டியாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ஸோ அவங்க டிரைவிங் ஸ்கில்ஸை வந்துட்டு கொஞ்சம் சேஞ்ச் பண்ணணுங்க. எப்போவுமே சரி, எவ்வளோ பெரிய வண்டியாக இருந்தாலும் சரி, மைலேஜ் தராத வண்டியாக இருந்தாலும் சரி, ஆனால் மைலேஜ் தர வச்சிருவாங்க டிரைவர் ஸ்கில்ஸை வச்சு. ஸோ அந்த அளவுக்கு வந்துட்டு நம்ம டிரைவர் ஸ்கில்ஸ் இருந்துச்சுனாலே, டிரைவிங் ஸ்கில்ஸ் இருந்ததுனாலே நம்மளால் வந்துட்டு கரெக்டாக வண்டியை வந்துட்டு மைலேஜ் அதிகமாக வச்சு ஓட்ட முடியும். ஸோ அதை தான் இன்றைய பதிவில் நம்ம முழுமையாக பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏதாவது உங்களுக்கு இது ரிலேட்டடாக, அதாவது மைலேஜ் ரிலேட்டடாக அல்லது கார் ரிலேட்டடாக உங்களுக்கு ஏதேனும் கேள்விகள் சந்தேகங்கள் இருந்ததுன்னா மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ நான் ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறேன்னா, முதல்ல உங்களுக்கு ஒரு பார்வையாக சொல்லிடுறேன் நான். அடுத்தது என்ன செய்ய போகிறேன்னா, உங்க RPM metre இருக்கு இல்லைங்களா, அந்த RPM மீட்டரில் நம்ம என்ன செய்யணும், அது எப்படி ஒர்க் பண்ணும், அதை RPM பார்த்து எப்படி நம்ம வண்டி ஓட்டுறது அப்படின்றத நான் தெளிவாக அதில் சொல்கிறேன் நான். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். முதல்ல ஒரு முக்கியமான விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. ஒரு கார் ஓட்டும் பொழுது அந்த காரை நம்ம விரட்டக்கூடாது. என்னங்க காருனாலே ஸ்பீடாக போகிறது தானே, நீங்கள் விரட்டக்கூடாதுன்னா என்னங்க நியாயம் அப்படின்னு கேட்குறீங்களா? அப்படி கிடையாதுங்க. கார் வந்துட்டு விரட்டுறது அப்படின்றது வேற, நம்ம ஸ்பீடாக போகிறோம் அப்படின்றது வந்துட்டு வேற. ஸோ அதை வந்துட்டு நம்ம கண்டிப்பாக அதை புரிஞ்சுக்கணும். பாருங்க, அந்த கார் எப்படி இருந்துச்சு பார்த்தீங்களா, கரெக்டா சர்ருன்னு வருது அப்படியே, யார் வராங்க எது வராங்கன்னு பாரு. ஸோ இந்த இடத்துல அப்படின்றது பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ தேர்டு கியரில் போயிட்டுருக்கோம். ஸோ இதுதான் வந்துட்டு கரெக்டான ஒரு இது. ஒரு சிலர் என்ன செய்வாங்கன்னா ஃபோர்த்து கியர்லேயே அப்படியே போயிடுவாங்க. இப்போ என்னுடைய கிலோமீட்டர் ஸ்பீடு அப்படின்றது 40 இருக்குது. ஸோ இந்த 40க்கு நான் வந்துட்டு ஃபோர்த்து கியரு கண்டிப்பாக ஃபிஃப்த்து கியர்லேயே போகலாம். ஆனால் நான் ஃபோர்த்து கியர் இப்போ கொடுத்துட்டு அடுத்து என்ன பண்ணுறேன்னா, உடனே 40க்கு கொஞ்சம் தாண்டின உடனே 50, அதாவது வந்து ஃபிஃப்த்து கியர் அப்படின்றது போடுறேன்.
ஸோ இப்படி தான் ஒரு கார் மூவ் பண்ணக்குள்ளேயே ஒவ்வொரு முள்ளுக்கும் ஒவ்வொரு, அதாவது நீங்கள் RPM நான் இப்போ சொல்லுவேன், அந்த RPM பாருங்கள். அந்த RPM நீங்கள் பார்க்கக்குள்ளேயே உங்களுக்கு தெரியும். RPM அப்படின்றது வந்துட்டு வண்டியினுடைய முக்கியமான ஒரு பகுதி. RPM நம்ம மைலேஜ் எல்லாமே அந்த இடத்துல தான் இருக்கும். ஸோ எப்போவுமே சரி, ஒரு கார் நல்ல மைலேஜ் கொடுக்கணும் அப்படின்னா நம்ம வந்துட்டு 1500 RPM குள்ற போகிறோம் அப்படின்ற பட்சத்தில் மைலேஜ் கொடுக்கும், காரு நல்ல மைலேஜ் கொடுக்கும். அதை வண்டியை நம்ம எப்படி வந்துட்டு மூவ் பண்ணுறோம், ஃபஸ்ட்டு கியர் போட்டு நம்ம வண்டியை ஒரு மூவ் பண்ணுறோம் அப்படின்ற பட்சத்தில் நம்ம எவ்வளோ வேகமாக மூவ் பண்ணுறோம், எவ்வளோ வண்டியை விரட்டுறோம் அப்படின்றது இதில் அப்போ அடங்கும். ஒரு சிலர்லாம் ஃபஸ்ட்டு கியர்லேருந்து மூவ் பண்ணக்கூடிய அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கிட்டத்தட்ட வந்துட்டு அதாவது 2000 3000 RPM அவங்க ரன் பண்ணுவாங்க வண்டியை. ஸோ அது பண்ணவே கூடாது. அந்த வந்துட்டு ரேஷ் டிரைவிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்துட்டு பண்ணவே கூடாது. அந்த ரேஷ் டிரைவிங் பண்ணீங்க அப்படின்னா மைலேஜ் அடிவாங்க, இன்ஜின் வந்துட்டு நிறையா ப்ராப்ளம் வைக்கும் ஃப்யூச்சரில். ஸோ அந்த மாதிரி பண்ணக்கூடாது. வண்டி நம்ம டோட்டலாகவே 1500 தான் 5th கியர்லேயே போகணும். அதெல்லாம் நல்ல சூப்பராக ஒரு பக்கா பர்ஃபெக்டான மைலேஜ் கிடைக்கணும்னா நான் இருங்க இதெல்லாம் தாண்டிடுறேன். நான் இதெல்லாம் தாண்டிட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன் நான். ஏன்னா இந்த இடம் கொஞ்சம் வந்துட்டு டிராஃபிக் அப்படின்றது இருக்கும். ஏன்னா நான் கேமரா எடுத்து என்னோட ஜஸ்ட்டில் மாட்டிப்பேன். நான் மேலே முன்னாடி வந்துட்டு இது இருக்குது, பெல்ட் இருக்குது, அந்த பெல்ட்டில் மாற்றிப்பேன். ஸோ இப்போ நம்ம ஃபஸ்ட்டு கியர்லேருந்து மூவ் பண்ணுறோமா, இங்கே பாருங்கள், அப்படியே 1500 அப்படின்றது ஏறும். 1500 ஏறின உடனே நம்ம செகண்ட் கியர் அப்படின்றது நான் போட்டுட்டேன். இப்போ மறுபடியும் வந்துட்டு 1500 அப்படின்றது ஏறுது. இப்போ நான் தேர்டு கியர் போட்டேன். இப்போ இங்கே வந்து 20 கிலோமீட்டருக்கு மேலே ஸ்பீடாமீட்டர் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ணுறேன், மறுபடியும் வந்துட்டு 1500 போகுது. மறுபடியும் பாருங்கள், நான் வந்து ஃபோர்த்து கியர் போட்டேன். இப்போ வந்துட்டு 30 + 40 கிட்ட வந்துட்டு போகுது. மறுபடியும் இப்போ 1500 அப்படின்றது வருது. நான் உடனே என்ன பண்ணுறேன்னா 5th gear அப்படின்றது போட்டேன். இப்போ வந்துட்டு 50 கிலோமீட்டர் வேகத்தில் வண்டி போயிட்டுருக்கு. ஸோ இப்போ என்னுடைய RPM ஆகப்பட்டது எவ்வளோ எவ்வளோ இருக்குன்னு கேட்டிங்கன்னா 1500க்கு கீழே தான் இருக்குது. இதுவே உங்களுக்கு நல்ல ஒரு வேகத்தை கொடுக்கும். அதாவது ஒரு காரை நீங்கள் ஒரு 60 கிலோமீட்டர் வேகத்தில் எப்படிலாம் இந்த மாதிரி எப்படி ஓட்டுறாங்க பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் வழியை விட்டுருங்க. அதனால இந்த மாதிரி ஆட்கள்லாம் சண்டை போடுறதுக்குள்ள விட்டுருங்க, போயிட்டோம். இப்போ நம்ம வந்து 60 கிலோமீட்டருக்குள்ளதான் நம்ம வண்டி ஓட்டுறோம் அப்படின்னா நல்ல ஒரு பர்ஃபெக்டான மைலேஜ் அப்படின்றது கிடைக்கும். அதுவே நம்ம ஒரு 80 கிலோமீட்டர்ல நம்ம வண்டி ஓட்டுறோம் அப்படின்ற பட்சத்துல அது நமக்கு, அதாவது ஒரு 25 கிலோமீட்டர் நமக்கு வந்து 60ல ஓட்ட 60க்குள்ள ஓட்டக்குள்ள கொடுக்குதுன்னா நம்ம 80ல ஓட்டக்குள்ள அது வந்துட்டு ஒரு 20 கிலோமீட்டர் அப்படின்ற கணக்குல அது கொடுக்கும். அதே போல நம்ம வந்துட்டு ஒரு 100ல போறோம் அப்படின்னா அப்ப இங்க வந்து டபுளா ஸ்டாப் ஆகும். அதாவது வந்துட்டு ஒரு 13, 14, 15 இந்த மாதிரி தான் கொடுக்கும். அதனுடைய ஒரிஜினல் மைலேஜ் அப்படின்றது கொடுக்காது. அதிகபட்சமா எனக்கு தெரிஞ்சு 100, 120 இதுலயே நீங்க போயிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வண்டியுடைய மைலேஜ் அப்படின்றது அடி வாங்கும். அப்போ கார் வேகமாக போகிறதுக்கு இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம ரெண்டு விஷயத்த புரிஞ்சுக்கணும். நம்ம சைக்கிளில் போகிறோம், மைலேஜே பெட்ரோலே அடிக்க மாட்டோம். நம்ம எங்கே வேணால் நம்ம கால் வலிக்கு வலிக்கு அழுத்திட்டு போயிடலாம். அதில் வந்துட்டு எந்த செலவும் கிடையாது. ஆனால் நம்ம போகக்கூடிய இடத்துக்கு ரொம்ப லேட்டாக போவோம். அந்த ஒரு இடம் நம்ம போகக்கூடிய இடமாகப்பட்டது ஒரு முக்கியமான இடம், நாங்கள் போயே ஆகணும், ஒரு இம்பார்ட்டன்ட் இடம், எனக்கு இதனால் வந்துட்டு நிறைய எக்ஸ்பென்ஸ் செலவாகும் அப்படின்னு நினைக்கக்கூட நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம பைக்கில் போகிறோம். அப்போ ஒரு செலவு அப்படின்றது ஆகுது. பைக்கில் போகிறதுனா அதுக்கு ஒரு செலவு ஆகுது. ஆனால் சைக்கிளில் போனால் அதுக்கு செலவு இல்லை. அப்போ பைக்கை விட நான் இன்னும் வேகமாக போகணும் அப்படின்னா அப்போ கார். ஏன்னா காரை பொறுத்த வரைக்கும் ஒரு 80 கிலோமீட்டர் அப்படின்றது பார்த்தீங்கன்னா நல்லா பக்காவாக வந்து வேகமாக போகக்கூடியது காரு. உங்களுக்கு உள்ளெல்லாம் உட்காந்துருந்தா 100 கிலோமீட்டர் போனாலும் தெரியாது. ஆனால் நம்மளுடைய ரோடு கண்டிஷன் படி 80 கிலோமீட்டர் அப்படின்றது. அப்போது நான் ஒரு இடத்துக்கு சீக்கிரமாக போகணும், எனக்கு ஒரு நீடட் இருக்குது, ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன்னா நான் மைலேஜ் எல்லாம் பார்க்கக்கூடாது, அந்த இடத்துல நான் போகலாம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்லுவேன்னா, நீங்கள் ஒரு கார் வச்சிருக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் அந்த காரை ஒரு 80 70 70 80 இந்த கிலோமீட்டரில் ஓட்டுறது தான் உங்களுக்கும் சேஃபு, அந்த காருக்கும் சேஃபு. ஏன்னா திடீர்னு யாராவது ஒருத்தர் ஏதாவது ஒரு கேனத்தனமான வேலை பண்ணி குறுக்க வராங்களோ, ஏதாவது ஒரு இன்சிடென்ட் நடக்குதுன்னா உங்களால் பிரேக் அடித்து கண்ட்ரோல் பண்ணி நிறுத்திட முடியும். நீங்கள் 100 கிலோமீட்டருக்கு மேலே போகிறீங்க அப்படின்னா கார் நம்முடைய ரோட்டு டயருக்கு தகுந்த மாதிரி பிரேக் அப்படின்றது பிடிக்காது. பிடிக்காதுன்னா வலிக்கிட்டு போகிறதெல்லாம் நடக்குது இல்லைங்களா, அந்த விஷயங்கள் எல்லாமே நடக்கும். என்ன இப்போ வர்ற காரில் நிறையா டெக்னாலஜி அப்படின்றது வந்துருச்சு. அதாவது காரில் நமக்கு ஸோ நிறையா சேஃப்டி ஃபியூச்சர் வந்துருச்சு. நம்ம எவ்வளோ பிரேக் அடித்தாலும் வண்டி ஸ்கிட் ஆகாமல் வந்துட்டு, அதாவது அலசாமல் வந்துட்டு இருக்கும். இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் வந்துருச்சு. ஆனால் என்னதான் இதெல்லாம் வந்தாலும் நம்மளுடைய பாதுகாப்பு நம்ம கையில் தாங்க இருக்குது. நம்ம வந்துட்டு வேகமாக போனோம், வேகமாக போயிட்டு இடித்தா அது வண்டி ஒன்றும் ஆகாது, அதெல்லாம் கிடையாது. எப்படியா இருந்தாலும் நம்மளுடைய பாதுகாப்பு நம்ம கையில் தான். இருங்க, இந்த மெயின் இடம் வந்துருச்சு. நான் இப்போ வந்துட்டு இது போட்டுட்டு வந்துடுறேன். அதாவது என்னன்னா டோல்கேட் வந்துட்டாங்க. எப்போவுமே டோல்கேட் இதெல்லாம் ரீசார்ஜ் பண்ணி வச்சுக்கோங்க. கரெக்டாக ரீசார்ஜ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா இப்படி வந்த உடனே வந்துருச்சிங்களா, நீங்கள் பாட்டுக்கு அப்படியே அழகாக போயிட்டே இருக்கலாம். நீங்கள் நிற்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது, நீங்கள் பாட்டுக்கு போயிட்டே இருக்கலாம். ஸோ நானே வந்துட்டு இந்த ஒரு டிரைவிங் அப்படின்றத என்ஜாய் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் நான் அந்த கிலோமீட்டர் சேவ் பண்ணுறதுக்காக இந்த ஒரு இது போயிட்டுருக்கேன் நான். ஸோ 60 கிலோமீட்டருக்குள்ளே வந்துட்டு போயிட்டுருக்கேன். பட் எனக்கு இம்பார்ட்டன்ட் ஒர்க் தான். ஸோ இருந்தாலும் நம்மளுடைய சேஃப்டி முக்கியம் அப்படின்றதுக்காக தான் நான் இதுக்குள்ளேயே போயிட்டுருக்கேன். சரி இருங்க, இப்போ நான் வந்துட்டு உங்களுக்கு அதை எடுத்து நான் எப்படி வண்டி ஓட்டுறேன் அப்படின்றது.
இப்போ உங்களுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடு வந்துட்டு RPM அப்படின்னு போட்டிருக்கு இல்லைங்களா, 1000 RPM அப்படின்றது. ஸோ அதுதான் நம்ம சொல்லிட்டு இருந்தோம் இல்லைங்களா, இவ்வளோ நேரம் நம்ம பேசிகிட்டு இருந்தோம்ல 1000 RPM அப்படின்றது. இப்போ நான் இந்த ஸ்பீடு போகிறதுலையே நீங்கள் போயிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வண்டியினுடைய மைலேஜ் அப்படின்றது ட்ராப் ஆகாது. மைலேஜ் அப்படின்றது உங்களுக்கு நல்லா சூப்பராகவே இருக்கும். இது பாருங்கள், இப்போ நான் ஒரு இடத்துல நிறுத்த போகிறேன், வண்டி ஸ்லோ பண்ண போகிறேன். ஸ்லோ பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் அந்த ஸ்பீடாமீட்டர் எப்படி ஏறுது, நான் எத்தனை கீர் அப்படி சேஞ்ச் பண்ணுறேன் அப்படின்றத உங்களுக்கு தெளிவாக காமிக்கிறேன், நீங்கள் பாருங்கள். எப்போவுமே RPM பார்த்து நீங்கள் வண்டி ஓட்டுறீங்க அப்படின்னா அப்போ கண்டிப்பாக உங்களுடைய வண்டிக்கு மைலேஜ் வர்றதை யாராலையும் தடுக்க முடியாதுங்க. இப்போ நம்ம டிராஃபிக்கில் வண்டி கியர் சேஞ்ச் பண்ணிட்டோம், நிறுத்திட்டோம் வண்டியை. ஃபஸ்ட்டு கியர் நான் போட்டிருக்கேன் நான். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு கியர் நான் விடுறேன், முள் கொஞ்சமாக ஏறுது பார்த்தீங்களா RPM. இப்போ RPM ஏறின உடனே நான் செகண்ட் கியர் அப்படின்றது மாற்றிட்டேன். இப்போ மறுபடியும் வந்துட்டு 1500 அப்படின்ட்டு முள் ஏறுதுங்களா, அப்படியே தேர்டு கியர் மாற்றிட்டேன். இப்போ மறுபடியும் வந்துட்டு ஏறுதுங்களா, அப்படியே ஃபோர்த்து கியர் மாற்றிட்டேன். இப்போ வந்துட்டு அப்படியே கொஞ்சம் போய்கிட்டே இருப்பேன். இன்னும் கொஞ்சம் வந்து லைட்டாக ஸ்பீடை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னா ஃபிஃப்த் கியர் அப்படின்றது மாற்றிட்டேன். ஏன்னா இங்கே 40 ப்ளஸ்க்கு மேலே எனக்கு இங்கே போயிடுச்சு. அதனால நான் வந்துட்டு அப்படியே ஃபிஃப்த் கியர் அப்படின்றது மாற்றிட்டேன். இப்போ ஆவரேஜாக நான் இந்த ஸ்பீடில் போயிட்டே இருப்பேன். இந்த மாதிரி வண்டி வந்ததுன்னா கொஞ்சம் ஸ்லோ பண்ணிக்கோங்க. எப்பவுமே சரி லெஃப்ட்டு ரைட்டு எல்லாமே பார்த்துக்கணும், அது பார்க்காம நம்ம ஓட்டக்கூடாது. கீழே காமிக்குது பார்த்தீங்களா, அதில் வந்துட்டு 3 கிலோமீட்டர் அப்படின்றது காமிக்குது பார்த்தீங்களா, சாரி தேர்டு கியர் அப்படின்றது. இப்போ ஃபோர்த்து கியர் இங்கே பாருங்க, முள் ஏறுறதும் அந்த கியர் இங்கே கணக்கு காட்டுறதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வண்டி ஓட்டிங்கனாலே போதும். இப்போ பாருங்கள், 60க்குள்ளே தான் இருக்குது மைலேஜ் அப்படின்றது. இப்போ நான் வந்துட்டு 15, 84, 8 இருக்குங்களா. இப்போ நான் இன்னும் தெளிவாக ஒரு விஷயத்த உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்களேன். இப்போது நான் வந்துட்டு வண்டி நிறுத்திட்டேன். வண்டி நிறுத்தினேன் ஆவரேஜாக உங்களுக்கு வந்துட்டு அது 800, 1000 இந்த மாதிரி தான் இருக்கும். RPM 800 இந்த ரேஞ்சில் தான் இருக்கும். இப்போ பாருங்கள், நான் ஃபஸ்ட்டு கியரை போட்டு போகிறேன். இப்போ நம்ம எதை பார்க்க போகிறோம்னா இந்த இடத்துல இருக்குல்ல இந்த ஒரு ரீடிங்கை மட்டும் பார்க்கலாம். அதாவது அவங்களே கொடுத்துருப்பாங்க இந்த வேகத்துக்கு இந்த கீரை மாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இருங்க, இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா கிளட்சிலேருந்து காலை எடுத்துட்டேன். ஸோ இப்போ எனக்கு வந்துட்டு மாறிடுச்சு. இப்போ நான் வந்து செகண்ட் கியர் அப்படின்றது போட்டேன். இப்போ வண்டி லைட்டாக மூவ் ஆகுது பாருங்கள். இப்போ செகண்ட் கியர் அப்படின்றது எனக்கு போயிட்டு இருக்குங்களா. இப்போ அதில் கொஞ்சம் நம்ம ரேஸ் கொடுத்துக்கிட்டே இருப்போம். இப்போ நமக்கு வந்துட்டு கொஞ்சம் அது சேஞ்ச் ஆகுது. ஏன்னா கிளட்சில் கால் வச்சுட்டேன், அதனால் மாறல. ஸோ இப்போ பாருங்கள் மாறிடுச்சுங்களா. இப்போ 3ஆக மாறிடுச்சு. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், இன்னும் கொஞ்சம் கூட நான் வேகமாக போகிறேன் நான். இப்போ 4 பாருங்க. இப்போ உங்களுக்கு கரெக்டாக போகுதுங்களா. இப்போ என்ன பண்ண போகிறோம், இப்போ அப்படியே இன்னும் கொஞ்சம் வேகம் போக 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 உங்களுக்கு என்ன ஆகும் பாருங்க.
உங்களுக்கு அப்படியே அது மாறும். இப்போ அப்படியே நீங்கள் 5. ஸோ இதை பார்த்து கூட நீங்கள் வண்டி அப்படியே ஓட்டலாம். இப்போ பாருங்கள், இப்போ நான் விட்டுட்டாலும் வண்டி வேகமாக போயிடுச்சு. பட் எனக்கு அந்த ரீடிங் அப்படின்றது 1500 வந்துட்டு எனக்கு இருக்குது பாருங்களேன். ஸோ அந்த முள்ளு வந்துட்டு 1.5, அந்த ப்ளூ கோடு அப்படின்றது அப்படியே இருக்குது. 60 கிலோமீட்டர் வேகம் அப்படின்றது போகுது. ஆனால் நான் வண்டி பிக்கப் அப்படின்றது பார்த்தீங்கன்னா எனக்கு ஸ்டார்டிங்லேருந்தே கிடச்சிருச்சு. வண்டி கொஞ்சம் வேகமாகவும் வந்து போயிருக்கும். இதை பார்த்தும் ஒரு சிலர் ஓட்டலாம். ஒருவேளை எனக்கு வந்துட்டு இது ரீடிங்கு கொடுத்துருக்காங்களா, நான் இதை பார்த்து தான் ஓட்டுறேன் அப்படின்றவங்க இதை பார்த்து கூட ஓட்டலாம். அண்ட் அதே போல் ரோட்டில் கவனம் அப்படின்றது முக்கியம். மைலேஜுக்காக நான் வந்துட்டு ஒரு ஹைவேஸில் 60 கிலோமீட்டர் வேகத்தில் நான் வந்துட்டு இந்த பக்கமே போயிட்டுருக்கேன் அப்படின்ற மாதிரி தயவு செஞ்சு போயிடாதீங்க. ஏன் சொல்கிறேன்னா, இது வண்டி வந்து வேகமாக போயிட்டுருக்கும். உங்களுடைய ஸ்லோனஸ் வந்துட்டு மற்ற வண்டிகளுக்கு இடையூறு கொடுக்கக்கூடாது. அதே போல் நம்ம இங்கே கரெக்டாக போயிட்டுருக்கோம்ல, இங்கே பாருங்கள், உங்களுக்கு வந்துட்டு இங்கே கிலோமீட்டர் அப்படின்றது ஆவரேஜ் அப்படின்றது அது போட்டு வச்சுருக்குது. இந்த ஆவரேஜ் கிலோமீட்டரை இப்போ நீங்கள் பார்த்துக்கோங்க. நான் முதல்ல பெட்ரோல் அடிக்கக்குள்ளே பார்த்தீங்கன்னா 150 தான் இருந்தது. பட் இந்த ஆவரேஜ் நீங்கள் கரெக்டாக வந்து கால்குலேஷன் போட்டு வச்சுக்கோங்க. இங்கே பார்த்தீங்களா, அப்படியே சேஞ்ச் ஓவர் ஆயிடுச்சு, 54ஆக மாறிடுச்சு. இப்போ 51 தானே நம்ம பார்த்துருந்தோம், அப்படியே 54ஆக மாறிடுச்சு. நம்ம இப்படியே கரெக்டாக வந்துட்டு 60 கிலோமீட்டர் அப்படின்னு மெயின்டைன் பண்ணிட்டு போக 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 அது என்னாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிலோமீட்டர் அப்படின்றது உங்களுக்கு ஏறிக்கிட்டே போகும். ஸோ இப்போ லைவாக கூட நான் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நான் அதே இதில் போயிட்டுருக்கேன், உங்களுக்கு அப்படியே அதுவே வந்து ஆட்டோமேட்டிக்காக மாறும் பாருங்களேன். ஸோ சேஞ்ச் ஆகும், கொஞ்சம் அப்படியே வெயிட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஆவரேஜ் அதெல்லாம் நீங்கள் கணக்கு போடாதீங்க. ஆவரேஜ் அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது. அது வண்டியில் இருக்கிற ஃபியூலை வச்சு கணக்கு போடும். அது நம்ம எந்த அளவுக்கு ஓட்டுறோம் அப்படின்றத வச்சு. பாருங்க, அப்படியே டப்புன்னு 54லேருந்து 57 மாறுனுச்சு பார்த்தீங்களா. இப்படி தான் நம்ம கரெக்டாக ஓட்டினா கிலோமீட்டர் இங்கே இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்கும்.